இந்திய ரயில்வே துறையை வந்தே பாரத் ரயில்கள் முற்றிலுமாக மாற்றி வருகின்றது. நாட்டின் அனைத்து பகுதிகளுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்தே பாரத் ரயில்கள் அறிமுகப்படுத்தப்பட்டு வருகின்றது. தமிழகத்திலும் வந்தே பாரத் ரயில் சேவைகள் தமிழக மக்களுக்கு பயனுள்ளதாக அமைந்து வருகின்றது. அனைத்து தரப்பு மக்களுக்கு ஏற்ற வகையில் உயர்தரமான சேவையை வந்தே பாரத் ரயில் வழங்கி வருகின்றது. இந்த நிலையில் இந்த வந்தே பாரத் ரயில் திட்டத்தின் அடுத்த கட்டமாக படுக்கை வசதி கொண்ட ரயில்கள் அறிமுகம் செய்யப்பட இருக்கிறது. இதுகுறித்து ரயில்வே அமைச்சர் Ashwini Vaishnaw வெளியிட்ட அறிக்கையில், தூங்கும் வசதி கொண்ட வந்தே பாரத் மூலம் காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரையிலும், டெல்லி முதல் மும்பை வரையிலும், ஹவுரா முதல் சென்னை வரையிலும் பல வழித்தடங்களில் உலகத்தரம் வாய்ந்த பயண அனுபவத்தை வந்தே பாரத் ரயில்களை பயணிகள் எதிர்பார்க்கலாம். பயண நேரமும் கணிசமாக குறையும். வெற்றிகரமான சோதனை ஓட்டத்தின் வீடியோவை எக்ஸ் தளத்தில் பகிர்ந்துள்ள ரயில்வே அமைச்சர் Ashwini Vaishnaw ரயிலின் வேகம் பற்றியும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் பகிரப்பட்ட அந்த வீடியோவில் வந்தே பாரத் ரயிலுக்குள் தண்ணீர் நிரப்பப்பட கண்ணாடி குவளை வைக்கப்பட்டிருப்பதை அந்த வீடியோ காட்டுகிறது. ஓடும் ரயில் மணிக்கு நூற்றி எண்பது கிலோமீட்டர் என்ற அதிகபட்ச வேகத்தை எட்டிய போதும் தண்ணீர் ஆடாமல் இருப்பதை வீடியோவில் காண முடியும். இது அதிவேக ரயில் பயணத்தின் அம்சங்களை எடுத்து காட்டுகின்றது. தற்போதைய சோதனைகள் முடிந்ததும் ரயிலின் உச்சபட்ச வேகம் ரயில்வே பாதுகாப்பு ஆணையரால் மதிப்பீடு செய்யப்படும். இறுதி கட்டத்தை கடந்த பின் அதிகாரப்பூர்வமாக சான்றிதழ் பெற்று இந்திய ரயில்வேயிடம் ஒப்படைக்கப்படும். படுக்கை வசதி கொண்ட இந்த வந்தே பாரத் ரயில்களில் தானியங்கி நுழைவு கதவுகள் உட்பட விமானம் போன்ற வடிவமைப்புகளோடு இருக்கும். பயணிகளுக்கு விரைவான பாதுகாப்பான ரயில் பயணங்களை வழங்க புத்தாண்டு தயாராக இருக்கிறது. குறுகிய தூர மற்றும் சிறிது தூரம் அமர்ந்து செல்லும் ரயில்களில் பயணிக்கும் பயணிகளுக்கு வேகமான, பாதுகாப்பான, உலகத்தரம் வாய்ந்த பயண அனுபவத்தை வெற்றிகரமாக இந்திய ரயில்வே துறை வழங்கியதை அடுத்து நீண்ட தூர ரயில்களுக்கும் இதை இந்திய ரயில்வே சாத்தியப்படுத்த இருக்கிறது. படுக்கை வசதி கொண்ட வந்தே பாரத் ரயில் சோதனை ஓட்டத்தில் மணிக்கு நூற்றி எண்பது கிலோமீட்டர் வேகத்தை எட்டி இருக்கிறது. மாத இறுதி வரை இந்த சோதனைகள் தொடரும் என அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உள்நாட்டு போக்குவரத்தை மேம்படுத்துவதன் மூலம் நாட்டின் பொருளாதாரம் அதிவேகத்தில் வளரும், மனித வளமும் முழுமையாக பயன்படுத்தப்படும், அனைத்து பகுதிகளும் ஒருங்கிணைந்து சீரான வளர்ச்சியை எட்ட வந்தே பாரத் போன்ற ரயில் திட்டங்கள் தேவை என்பதில் சந்தேகம் இல்லை என பொருளாதார வல்லுநர்கள் கூறி வருகின்றனர். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.